விவசாயிகளின் தற்கொலை 10 லட்சத்தை தொடுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 2 லட்சம் வேளாண் பெருங்குடி மக்கள் தற்கொலை செய்து செத்திருக்கிறார்கள். ஒரு விவசாயி தற்கொலை செய்கிறான் என்றால் அது செய்தி. இன்றைக்கு ஒரு விவசாயியின் சாவு என்பது நாளை நீங்கள் எல்லாம் சோறில்லாமல் சாக போகிறீர்கள் என்பதற்கான எச்சரிக்கை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த நிலையில் ஒரு அடித்தட்டு மக்களின் பிள்ளைகள், உழைக்கும் மக்களின் வாரிசுகள் தங்கள் உரிமைக்காக ஒரு பெரும் புரட்சியை முன்னெடுக்கிறோம். அதுதான் இந்த நாம் தமிழர் கட்சி. என் அன்பு மக்களே, வியட்நாம் விடுதலைக்கு புரட்சி செய்த ஹோசிமின் 1000 ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்தார். இந்த நிலத்தில் இந்திய பெருநாட்டிற்கு அரசியல் சாசனத்தை வகுத்துக் கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் 1000 ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்தார். இங்கே இந்திய பெருந்தேசத்தின் விடுதலைக்காக ராணுவம் கட்டி புரட்சி செய்த புரட்சியாளர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், என் அன்பான மக்களே, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்ற முழக்கத்தை முன்வைத்து தனது மக்களை ஒருங்கிணைத்து ராணுவத்தை கட்டினார். அதை போலவே அறிவிலே, ஆற்றலிலே, வீரத்திலே, கொடையிலே எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிற எனது இனம் இன்றைக்கு அடிமைப்பட்டு அந்நிய தேசங்களெங்கும் அண்டி ஒண்டி போய் ஏதிலிகளாக, அனாதைகளாக, கூலிகளாக வாழ்வதற்கான காரணம் என்ன? 130 நாடுகளில் தமிழன் பரவி வாழ்கிறான். அவன் வாழாத நாடு இல்லை. ஆனால் அவனுக்கென்று உலகத்தில் ஒரு நாடு இல்லை. நாங்கள் எண்ணிக்கையில் 13 கோடி மக்கள், மிக பெருத்த தேசிய இனத்தின் மக்கள். உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், பண்பாடு, கலை, இலக்கியம், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு தேசிய இனத்தின் மக்கள். ஆனால் இன்றைக்கு இது எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு தருதலையாக நிற்கிற அனாதை பிள்ளைகள். இந்த நிலையில் எனது இனம் வாழ்வதற்கு காரணம் என்ன? உலகத்தில் ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு தேசத்தை அடைகிறதோ, ஒரு நாட்டை அடைகிறதோ, அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடையும். எனவே அந்த உயர்ந்த லட்சியத்திற்காக, அடிமைப்பட்டு கிடக்கிற என் அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அந்த இனத்திற்கென்று ஒரு தேசத்தை கட்டி எழுப்புவது தன் உயரிய லட்சியம், உயிராகிய லட்சியம் என்று தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும், தான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும் என்ற புனித கணத்தோடு களத்திலே, புனிதமான இந்த கனவோடு களத்திலே நின்ற தலைவன் எங்கள் அன்பு தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள்.
அந்த தலைவன் என் அன்பு மக்களே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதைவிட மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்து எமது இன விடுதலை களத்திலே நின்றார். இந்திய பெருநாட்டின் விடுதலைக்கு புரட்சி செய்த சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னதைப் போலவே எங்கள் அன்பு தலைவன் இந்த உலகத்தினை பார்த்து சொன்னான், என் அன்பு மக்களே, சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னார், கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்று. எங்கள் தலைவன் இந்த உலகத்தாரை பார்த்து கேட்டான், நாங்கள் நிறைய ரத்தம் தந்து விட்டோம், கொஞ்சம் சுதந்திரம் தாருங்கள் என்று. அந்த சுதந்திரத்திற்காக களத்திலே நிற்கிற பிள்ளைகள் தான் உங்கள் அன்பு பிள்ளைகள். என் அன்பு மக்களே, சிறுவர்கள் என்று எண்ணி விடாதீர்கள். ஆட்கள் தான் சிறுவர்கள், காயங்களும் கனவும் மிக பெரிது என்பதை என் அன்பான மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்றான் பிடல் காஸ்ட்ரோ. நீ நடந்து செல்கிற பாதையில் உனக்கு எந்த இடையூறும் இல்லையா? அது நீ செல்ல வேண்டிய பாதை அல்ல, வேற எவனோ சென்ற பாதை திரும்பி வா, நீயே ஒரு பாதையை உருவாக்கு என்றான் பிடல் காஸ்ட்ரோ. அதே வழியில் தான் எங்கள் தலைவன் நீ பாதையை தேடாதே உருவாக்கு என்றான் என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். கருணாநிதியை விட்டால் ஜெயலலிதா, ஜெயலலிதாவை விட்டால் கருணாநிதி, வேற வழியே இல்லை என்று சொல்வது அவமானகரமானது. ஏன் நாமே ஒரு வழியாக மாறக்கூடாது? ஏன் மாறக்கூடாது? இவர்கள் யார்? நமக்கு நல்லது செய்ய, நமக்கு வழிகாட்ட, அறிவிலே, ஆற்றலிலே, கொடையிலே, வீரத்திலே, மானத்திலே சிறந்து விளங்குகிற இந்த தேசிய இனத்தில் 130 நாடுகளில் பரவி வாழ்கிற தமிழர் என்கிற தேசிய இனத்தில் மரணத்தை விட மானமே பெரிது என்று உயிர் நீத்த மான மறவர்களின் வழி வழியே வந்த வீரத்தமிழர் இனத்திலே இந்த மண்ணை ஆள்வதற்கு, இந்த மக்களுக்கு நல்லது செய்வதற்கு, தலைமையேற்று நிற்பதற்கு இத்தனை கோடி தமிழ் மக்களில் ஒரு தமிழன் கூடவா தகுதி உள்ளவன் இல்லை என்பதை மான தமிழ் மக்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணில் பிறந்த மக்களுக்கு, அறிவார்ந்த பெருமக்களுக்கு, இந்த மண்ணையும் மக்களையும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற எண்ணற்ற தலைவர்கள் இருக்கின்ற நிலத்தில் இவர்களுக்கு இல்லாத தகுதி எப்படி ஐயா கலைஞருக்கும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் ஐயா விஜயகாந்துக்கும் வந்துவிட்டதா?